Hi, this is Sandhya. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெகுலராக ஃபேஷியல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனாலும் அவங்க ஸ்கின்ல வந்து 15 டேஸ் கழித்து பார்க்கும்போது என்ன ஆகும்னா, ஒயிட் ஹெட்ஸ், பிளாக் ஹெட்ஸ் அதிகமாக வரது நம்ம பார்க்கலாம். இது யாருக்கெல்லாம் வரும்னா, டெய்லியும் 1 hour 2 hour travel பண்ணி ஒர்க் பண்ணிட்டு வரவங்களுக்கு வரும், சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு வரும், அண்ட் ஆயில் அதிகமாக ஸ்கின்ல ப்ரொடியூஸ் ஆகிறவங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் நிறைய இருக்கிறது நம்ம பார்க்கலாம். இவங்க எப்படி இந்த ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஸ்கின்னை வந்து ஸ்டீம் பண்ணணும். ஒரு 5 to 10 minutes வந்து லேசான சூட்டில் வந்து ஸ்கின்னை வந்து ஸ்டீம் பண்ணிவிட்டு ஸ்கின்னை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பீல் ஆஃப் மாஸ்கெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க எவர் யூத்தில், அப்புறம் இப்போ சார்கோலில் நிறைய அந்த மாதிரி மாஸ்க் வருது. அந்த க்ரீம் எடுத்து ஒரு பவுலில் போட்டு கூட கொஞ்சம் எக் ஒயிட் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். 15 to 20 மினிட்ஸில் ஸ்கின்னு வந்து டைட் ஆகிடும். அதுக்கப்புறம் மெதுவாக அதை நீங்கள் ரிமூவ் பண்ணும்போதே பார்க்கலாம், உங்கள் ஸ்கின்னோட டெட் செல்ஸ் வரும் and black heads, white heads எல்லாமே அதில் வரது நம்ம லைவாகவே பார்க்க முடியும். இந்த ப்ராசஸ் முடிச்சதுக்கப்புறம் உங்கள் ஸ்கின்னுக்கு வந்து ஒரு பேக் போடணும். அந்த பேக்குக்கு என்னென்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா, முல்தானி மெட்டி, ஹனி, அலோவேரா ஜெல், கூட வந்து மில்க். உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி ஓகேனா நீங்கள் அப்ளை பண்ணலாம், இல்லாட்டி கூட கொஞ்சம் மில்க் ஆட் பண்ணிவிட்டு உங்கள் ஸ்கின்ல அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி 15 மினிட்ஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா அது ட்ரை ஆக ஆரம்பிச்சிரும். ஃபுல்லாக டோட்டலாக ட்ரை ஆகாமல் கொஞ்சம் வெட்டாக இருக்கும்போதே நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா அதை வைப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுங்கள். மாய்ஸ்சரைசர் நீங்கள் சூஸ் பண்ணுறது எப்படின்னா, க்ரீம் டைப் மாய்ஸ்சரைசர், அதாவது கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரியான மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணலாம். அண்டு சோப்பு, கிளென்சிங் மில்க் இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் சிட்ரிக் இருக்கிற மாதிரியான ஃபேஸ் வாஷ் வந்து நீங்கள் ரெகுலர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல டெட் செல்ஸும் இருக்காது, பிளாக் ஹெட்ஸ், ஒயிட் ஹெட்ஸும் இருக்காது. ஸ்கின் கேர் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். Thank you.